ஓம் சக்தி. அடுத்து பாருங்க, தொடர்ந்து இருமுடி சக்தி செலுத்துகின்ற பக்தர்களை அம்மா எப்படியெல்லாம் காப்பாத்துறாங்க பாருங்க. தேவிகாபுரம் மன்றம், இந்த மன்ற தலைவருடைய மகனுக்கு வந்து ஒரு கண்டம். ஆனால் அது அவருக்கு தெரியாது. அவர் எப்பவும் போல அம்மாவுக்கு வந்து துண்டு செய்கிறாரு, குடும்பமே இருமுடி கொண்டு செலுத்து. ஒரு முறை அவர் அம்மாட்ட வரும்பொழுது அம்மா சொல்கிறாங்க, மகனுக்கு கண்டம் இருக்குது, நீ போய் மகனை வர சொல்லி என்கிட்ட அவனை உயிர் பிச்சை கேட்க சொல் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இவர் வந்து அம்மா நானே கேட்கறேன், நீ கேட்டால் செல்லாது, அவனை கூட்டிட்டு வந்து கேளு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இவர் ஊருக்கு போய் பையனை கூட்டிட்டு வந்து அம்மாட்ட கொண்டு வந்து விடுறாரு. பையன் வந்து அம்மா எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கம்மான்னு கேட்குறான். அம்மாவும் தந்தேன் தந்தேன்னு 3 தடவை சொல்கிறாங்க. அது பின்னா 2 பேரும் ஊருக்கு போயிட்டாங்க. போன பின்னால பாருங்க அந்த கண்டை எப்படி வேலை செய்யுன்னு சொல்லி என்ன சொல்லுதுங்க அம்மா. அதற்கு முன்னாலேயே கனவில் வந்து, சிவன் தலையில் உள்ள நாகம் உன் மகனை தீண்ட வருகிறது, என்னிடத்தில் வந்து உயிர் பிச்சை கேள். சிவன் தலையில் உள்ள நாகம் உன் மகனை தீண்ட வருகிறது, என்னிடத்தில் வந்து உயிர் பிச்சை கேட்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ அவங்க பாத பூஜையில் வந்து எல்லாம் பண்ணி வரம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க ஊரில் சிவன் மலைங்கிற ஒரு ஊர் இருக்குது. அது வந்து ஒரு சிவன் கோயில். இப்போ அந்த என்ன கதை நடக்குது பாருங்க. இவங்க ஊருக்கு போய் சேர்ந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த பையன் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கிறான். மத்தியானம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டே கொடுப்பா. அவர் ஒரு ஜவுளி கடை வச்சிருக்காரு. ஜவுளி கடைக்குள்ள அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டே கொடுப்பா. அப்படி போகும் பொழுது வழக்கமாக போகிற ரூட்டில் தான் போகிறான். ஒரு கருநாகம் வந்து துரத்துது பட்ட பகலில். இப்போ வேகமாக ஓடி போய் கடைக்குள்ள பூந்துக்கிறான். முதல் தடவை தப்பிச்சாச்சு. அடுத்து பாரு ரெண்டாவது தடவை இவங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, நேற்று வந்த வழியில் வராத அடுத்த வீதியில் வான்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா 2-3 வழி இருக்குது அந்த கடைக்கு வர்றது. அதே மாதிரி அடுத்த நாள் வேறு வீதி வழியாக வர்றான். இப்பவும் அந்த கருநாகம் துரத்துது. இப்போ அந்த பையன் தப்பிச்சிட்டான். மூன்றாவது நாள் மூன்றாவது வீதி வழியாக வர்றான். இப்ப கருநாகம் மிக அருகில் வந்து விட்டது. கடைக்கு பக்கத்தால பையனும் வந்துட்டா, பாம்பு வந்துடுச்சு. பாம்பு கொத்துது. ஆனா பையன் இளைஞன் அல்லவா, சிறு வயனாத்தான். இந்த சிறு வயது பையன் அப்படி மான் மாதிரி ஓம் சக்தின்னு கத்திட்டு கடைக்குள்ள அப்படி ஜம்ப் ஆயிட்டான். அவ்வளவுதான். பாம்பு கொத்துனது பையன் மேல படலை, தரையில தான் பட்டுது. பையன் சேஃபா தப்பிச்சிட்டான். அதற்கு பின்னால் அந்த பாம்பு அப்படியே கோவமா எந்திரிச்சு நிக்குது. இவங்க எல்லாரும் அதை கும்பிட்டு தீவானை காமிச்சு மன்னிப்பு கேட்குறாங்க, தீவானை காட்டி. அது பின்னால் அது தரையை 3 கொத்து கொத்திட்டு திரும்பி போயிடுச்சு. எப்படி பார்த்தீங்களா, அம்மா தந்தேன் தந்தேன் 3 தடவை வாக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி 3 தடவை அந்த கண்டம் வந்தது, 3 தடவை பாம்பு துரத்துச்சு, 3 தடவையும் அம்மா காப்பாத்துனாங்க. இப்போ அந்த பையன் நல்லா இருக்கானு சக்திகளை எப்படி பாருங்க, தொடர்ந்து இருமுடி செலுத்துகின்ற குடும்பத்தை அம்மா எப்படிலாம் காப்பாத்துறாங்க பாருங்க. ஓம் சக்தி.